ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதற்பத்து மூன்றாம் திருமொழி. மாணிக்கங்கட்டி. குழந்தை கண்ணனை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடும் பாடல். தாளப்பருவம். மெய்த்திமிரு நாணப் பொடியோடு மஞ்சளும், மெய்த்திமிரு நாணப் பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய களைப்பாகிக் கொண்டு உவளாய் நின்றாள். ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அரங்கத்தணையானே தாலேலோ. மெய்த்திமிரு நாணப் பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய களைப்பாகிக் கொண்டு உவளாய் நின்றாள். ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அரங்கத்தணையானே தாலேலோ. வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட, வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவர்க்கு இல்லை இடர்தானே. வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவர்க்கு இல்லை இடர்தானே. ஓம் நமோ நாராயணாய நமக. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.